அதல சேட நாராட அகிலமேறு மீதாட அபின காளி தானாட அவளோடன். அதல சேட நாராட அகிலமேறு மீதாட அபின காளி தானாட அவளோடன். ரதர வீசி வாதாடும் விடையிலேறும் வாராட அருகு பூத வேதாள மவையாட. அதிர வீசி வாதாடும் விடையிலேறு வாராட அருகு பூத வேதாள மவையாட. அதல சேட நாராட அகிலமேறு மீதாட அபின காளி தானாட அவளோடன். நிர்வாகத் திறமையில் நிதி திறமையில் அதிகம் ஆர்வம் கொண்டவரும் மற்றவர்களை தராசில் கணக்கு போடும் வல்லமைப்படுத்தப்படும் மற்றவர்கள் துல்லியமாக எடைபோடும் மானசீக அறிவை பெற்றவரும் அதிகம் பெருஞ்சத்துக்கு அதிபராக இருக்கும் துலாம் ராசியில் உதித்த நம்பிக்கையாக இருக்கும் நம்பிக்கை நட்சத்திரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். உங்கள் வாழ்க்கையில் கடந்த ரெண்டரை வருட காலங்களில் பானுமைந்தன் சுகஸ்தானாதிபதி யோகாதிபதி என்று அழைக்கப்படும் சனீஸ்வரவா ஐந்தில் உட்கார்ந்து கொண்டு அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் கொடுத்து உங்களை திக்குமுக்காடும் அளவுக்கு பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கொடுத்திருந்தார். இது அந்த வகையில் நிதர்சனமான உண்மைதான். ஆனால் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமான கடந்த ரெண்டரை வருட காலங்களில் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் ராஜயோகம், நாற்பத்தி ஆறு வருடத்திற்கு முன் அடித்த அதே ராஜயோகம், பெருந்தனக்கார யோகம், பரவலான பணக்கார யோகத்தை பானுமைந்தன் தரப்போவது உண்மை. ஏனெனில் உங்களுக்கு ஒரு யோகாதிபதி, சுகஸ்தானாதிபதி, துலாமுக்கு தான் அவர் மிகப்பெரிய ராஜயோகத்தை தர அதிகமான ஆர்வத்தையும் அதிகமான கணக்கையும் போட்டு வைத்திருக்கிறார் பானுமைந்தன் சனீஸ்வரன். அந்த வகையில் நீங்கள் யோகம் பண்ணப்பட்டவர்கள். மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், இந்த பானுமைந்தன் மகரம் முதல் நண்டு என்று சொல்லக்கூடிய கடகராசிக்கு வரும் போதெல்லாம் அனைத்து ராசிகளுக்கு நல்லதை தான் செய்வார். அந்த வகையில் பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செலுபதையும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய குடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தருடைய அருள் வாக்கு கூற்றின்படி இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இவர்கள் எடை போடாத அளவுக்கும் இவர்களுக்கு அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தையும் சிறச்சொத்து யோகத்தையும் இன்னும் ரெண்டரை பட காலங்கள் ஆறில் உள்ள சனி பகவான் உங்களுக்கு ஆதாய சனியாக அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தை பணபரத்தை தரும் மிக முக்கிய யோகச்சனியாக சனீஸ்வர பகவான் வருகின்றார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவர்களே என்று சொல்லலாம். ஏனெனில் உங்கள் ராசி சுக்கிர பகவானுக்கு சனி பகவான் மிகவும் நெருங்கிய நண்பர். சுக்கிரன் சனி சேர்ந்தாவே பணக்கார யோகம். அந்த வகையில் வரும் இருபத்தி ஒன்பது இன்னும் ஆறு நாட்களில் வருகின்ற சனிக்கிழமை பானுமைந்தன் உங்கள் ராசிக்கு ரடர் ருணர் ரோகஸ்தானம் என்று சொல்லி ஆறாம் இடத்தில் வரும் உங்களுடைய கடன் வழக்கு வம்பு கோர்ட் கேஸ் எல்லாம் இனிமேல் ரெண்டரை வருட காலம் உங்களுக்கு எளிதான வெற்றி மேல் வெற்றியாக கிடைக்கக்கூடிய ராஜயோகத்தை பானுமைந்தன் சனி உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அவர் சனிக்கிழமை வரும்பொழுது அவரோட சுக்கிரன் சனி ராகு என்று சொல்லி மூன்று பணக்கிரகங்களும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை கன்னிகாமனையை பார்க்கின்றன. அதாவது தனவீட்டுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு லாபங்கள் பல வழிகள் பெருகக்கூடிய யோகமும் ஸ்திரச்சொத்தை அமைக்கக்கூடிய யோகமும், ஏன் அளவுக்கு அதிகமான லேண்ட்லார்ட்ஸ்களை லேண்டை வாங்கி குவிக்கக்கூடிய யோகமும் இந்த சனீஸ்வர பகவான் கொடுக்க போகின்றார். ஏனெனில் உங்கள் ராசியில்தான் விசாகம் நட்சத்திரமும் செவ்வாய் பகவான் சித்திர நட்சத்திரமும் குரு பகவானின் சந்திர பகவானின் அஸ்த நட்சத்திரமும் இருக்கின்றன. இந்த மூன்று நட்சத்திரம் விசேஷமான நட்சத்திரம். இதனால் இந்த ராசியில் பிறப்பவர்கள் மற்ற ராசிகளை காட்டிலும் மிகவும் யோகமானவர்களாகவும் அதீத ராஜயோகம் பெற்றவர்களும் ஏன் உலகத்தை ஆட்டி அசைக்கும் வல்லமை பெற்றவர்களாம் இருக்கின்றார்கள். சுக்கிர பகவான் இந்த இடத்தில் மிகவும் வல்லமை பெற்றார். உங்கள் யோகாதிபதி சனி இந்த இடத்தில் உச்சம் பெறுகின்றார். அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்ற மகா உத்தமமான ராசி, உதயமான ராசி, எல்லோர் இதயத்திலும் இருக்கக்கூடிய இதயம் பெற்ற ராசி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசி உதித்த சிங்கங்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த ரெண்டரை வருட காலங்கள் வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமான செல்வாத்தை கொடுத்தாலும் இன்னும் அதை விட ஆயிரம் மடங்கு வளரக்கூடிய யோகத்தையும் இந்த சனி உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டால், அவர் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனை இருந்து கொண்டு உங்களுடைய எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிசவமனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத பண வழி வருமானம், லாட்ரி வருமானம், புதையல் வருமானம் உங்களுக்கு கிடைக்க ஆயத்தமாகிவிட்டன. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எந்த வழியில் பணம் வரும் என்று தெரியாது. ஆனால் நீங்கள் நினைக்கிறத காட்டிலும் நீங்கள் கணக்கு போட்டு கணக்கு வாத்தியார் என்று தராசில் நிற்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் கணக்கை காட்டிலும் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான சொத்து சுகம் வரும் நேரத்தை பானுமைந்தன் உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் யோகம் பெற்றப்பட்டவர்கள் பிரியமான சகோதர சகோதரர்களே. ஏனெனில் இப்படி ஒரு நிகழ்வு வருவது இனிமேல் நாற்பத்தி ஆறு வருடத்துக்கு ஒரு முறைதான். இந்த சுக்கிரன் சனி ராகு மீன வீட்டில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்து வருவது அற்புத ராஜயோகம், அதிசய மிக பெரும் பணக்கார யோகம். இந்த இடத்தில் இருந்து கொண்டு அவருடைய ஏழாம் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசிக்கு பன்னெண்டு கன்னிகாமனையை பார்க்கும்பொழுது, தனவீட்டுக்கு பதினொன்றாம் இடத்தை பார்க்கும்போது பணவரவு அளவுக்கு அதிகமான ரெண்டரை வருட காலங்களில் எதிர்பாரா வழிகளை பணங்கள் சேர்த்து ஸ்திரச்சொத்தை அமைக்கக்கூடிய ராஜயோகமும் அடுக்குமாடி கட்டத்தை அமைக்கக்கூடிய ராஜயோகம், விலை உயர்ந்த தேர் போன்ற வாகன யோகத்தை வாங்கி ஓட்டக்கூடிய ராஜயோகத்தை இந்த பானுமைந்தன் சனி உங்களுக்கு கொடுப்பது நிதர்சனமான உண்மை. இந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பண்ணப்பட்டவர்கள். அதே பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லிய தனுமனையுடைய பத்தாவது பார்வையாக உங்கள் முயற்சிகள் எல்லாம் பலிதமாகும். இந்த காலகட்டங்களில் செய்கின்ற காரியம் எல்லாம் வாய்க்கும். நீங்கள் எந்த இடத்தில் நீங்கள் ஒரு பிரயாசப்பட்டு ஒரு தொழில்தானத்தை உருவாக்க நினைக்கிறீர்கள், அந்த இடத்தில் மிகவும் நீங்கள் எதிர்பாராத வழிகளில் மிகப்பெரிய தொழில் நிறுவனமும் கிளை நிறுவனமும் நன்கி ஆயிரம் பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுக்கும் அளவுக்கு நீங்கள் மிகப்பெரிய மாபெரும் தொழில் அதிபராக வரப்போறீங்க. ஏனெனில் இந்த துலாம் ராசியில் ரிஷபராசியில் உய்த்தவர்கள் பெரும்பாலும் பெரும் தொழிலதிபர்கள் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கிறார்கள். இது நிதர்சனமான உண்மை. இது நீங்கள் வாங்கி வந்த வரம் என்று தான் நான் சொல்லலாம். ஏனெனில் இந்த இடத்தில் இது ஒரு மிகவும் சூட்சும ரகசியம் உள்ள காலபுருஷனுக்கே ஏழாவது ராசி, சூட்சமங்கள் அதிகம் நிறைந்த ராசி. இந்த ராசியில் பிறந்தவர்கள் மகா யோ யோகசாலிகளாகவும் மகா அதிர்ஷ்டசாலிகளாகவும் பெரும் பணம் படைத்தவர்களும் மகா தனவந்தர்களாகவும் உலகத்தில் வலம் வருகின்றனர். ஏன் உலக கோடீஸ்வர பட்டியலில் இடம்பெற்றவர்கள் பெரும்பாலும் துலாம் லக்கணத்தை உதித்த துல்லியவான்களே, மிக வல்லவான்களே. பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு இனிமேல் வாழ்க்கை இன்னும் பொன்னாபரண யோகத்தை கூடிய ராஜயோகத்தை பானுமைந்தன் சனீஸ்வரன் கொடுக்கின்றார். ஏனெனில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரும் கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மகா யோகமாக இருந்து இந்த ஆறில் வரும் சனி உங்களுக்கு ஆறாய் பெரியக்கூடிய ராஜ யோகத்தை கொடுத்து ஆர்ப்பாட்டமான ஆர்ப்பரிப்பான ஆறாய் பெரியக்கூடிய ராஜயோகத்தை கொடுத்து உங்கள் மெகா தனவந்தர் பட்டியலை சேரப்போவது உண்மை. இன்னும் நீங்கள் யோகம் பெருத்தடைய பிரியமான சகோதர சகோதரர்களே, சனீஸ்வர பகவானின் சேத்திரம் என்று அழைக்கப்படும் திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் சேத்திரம் சென்று அங்கு உள்ள நலத்தீர்த்தத்தை நீராடி பதினேழு கருங்கோலை மலர்களா அப்பன் பானுமைந்தனை நீங்கள் வழிபட்டு அங்கு நீங்கள் இல்லாதவர்களுக்கும் ஏழ்மையில் இருப்பவர்களுக்கும் உங்கள் கீழ்நிலை உள்ளவர்களுக்கு உதவிகளை, பொருளாதார உதவி, உடையதான உதவிகளை செய்து அங்குள்ள பானுமைந்தனை மனதால் துதித்து எல்லோருடைய தானம் செய்து அவரை வழிபட்டு இந்த துதியை பதினாறு முறை பாட்டாய் பாடி வரும்போது யோகம் இன்னும் விருத்தியா ராஜயோகத்தை பெறுவது உண்மை. சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நேரேன், சச்சரவின்றி சாக நேரேன், இச்சகம் வாழ என்னருள் தாத்தாம், இச்சகம் வாழ என்னருள் தாத்தா. சங்கடம் தேர்க்கும் சனி பகவானே மங்களம் உங்க மனவை தருள்வாய் என்று மனதார அப்பன் பானுமந்தர் துதித்து நீங்க வழிபட்டு அங்கிருந்து நீங்கள் வழிபட்டு நீங்கள் சனீஸ்வரபா முழுமையாக தூத்தி வழிபட்டு உங்கள் வாழ்க்கை எல்லளவும் சந்தேகமான இன்னும் பல வழிகளை உயரக்கூடிய ராஜயோகத்தை பட்டு இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தி ஏழு மட்டும் இல்லாமல் பல தலைமுறை சொத்து சேர்க்கக்கூடிய ராஜயோகத்தை உங்கள் யோகாதிபதி சனி உங்களுக்கு கொடுப்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.